ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சிவராத்திரி நாளானது நெருங்கியாச்சுங்க. இந்த மகா சிவராத்திரி எத்தகைய சிறப்பு வாய்ந்தது, இந்த நாளில் எப்படி விரதம் இருக்கணும், என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், இந்த மாதிரி சிவராத்திரியை பற்றி நிறைய தகவல்களையும் கூடவே சிவராத்திரிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மேசராசினிகளாகிய நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்றதையும் தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மகா சிவராத்திரி அப்படிங்கிறது பிப்ரவரி இல்லைன்னா மார்ச் மாதத்தில் வரும். மகா சிவராத்திரி அப்படின்னாலே தெரியும், மக்கள் அன்னைக்கு எல்லாருமே விரதம் இருந்து தூங்காமல் இறைவன் அதாவது சிவனை வழிபாடுகள் வந்து செய்வாங்க. இந்து மதத்தில் ஒரு வார்த்தை இருக்குங்க, ஆண்களுக்கு ஒரே ஒரு ராத்திரி தான், பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது ராத்திரி, அதாவது நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தைக்கு ஏற்ப தான் பலருமே ஒரு நாள் மட்டும் தூங்காமல் சிவனை நினைத்து வழிபாடு செய்து விரதம் இருப்பாங்க. அந்த ஒரு நாளை யாருமே வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது சிவபெருமானுடைய பரிபூர்ணமான அருளை வந்து பெறுவதற்கான ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த நாளில் சிவ வழிபாடுகள் செய்கிறது பல மடங்கு அதிக பலன்களை நமக்கு கொடுக்கும். அதாவது நம்ம பல பிறவிகளில் செய்திருப்போம் இல்லையா, அந்த பாவங்களில் இருந்து விடுபடுறதுக்கும் துன்பங்களில் இருந்தும் நம்மளை விடுவித்துக்கிறதுக்கும் ஏற்ற ரொம்ப சக்தி வாய்ந்த அற்புதமான ஒரு நாள் தான் இந்த மகா சிவராத்திரி. சிவராத்திரிங்கிறது பார்வதி தேவி சிவனை வழிபட்டு இரவு முழுவதும் பூஜை நடத்தி வழிபட்ட நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரக்கூடிய அதாவது கிருஷ்ணபட்ச தேய்பிறை சதுர்த்தசி திதியில் வந்து கொண்டாடப்படுவாங்க. இந்த நாளில் சிவனை வழிபடுறதுனால நான் உங்களுக்கு காரியங்கள் எல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஐதீகமும் கூட, காலங்காலமாக கடைப்பிடித்துட்டு வரக்கூடிய விஷயம். சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுக்க நான்கு கால யாமம் வந்து நடத்துவாங்க. அன்னைக்கு விரதம் கடைபிடிக்கக்கூடியவங்க சிவராத்திரிக்கு முந்தைய நாள், அதாவது ஒரு பொழுது மட்டும் உணவு வந்து எடுத்துக்கணும். சாயங்காலம் குளிச்சுட்டு விரதத்தை வந்து நீங்கள் ஆரம்பிச்சுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய மகா சிவராத்திரி எப்போ வந்திருக்குன்னா பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மகா சிவராத்திரிங்க. இதனால் மகா சிவராத்திரி விரதம் கடைபிடிக்கக்கூடியவங்க இந்த நாளில் வந்து கடைபிடிக்கணும். அதாவது பிப்ரவரி பதினஞ்சில் கடைபிடிக்கணுமா பதினாறில் கடைபிடிக்கணுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். ஸோ எந்த நாளில் கண் விழித்து சிவ வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்றத பற்றி நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஸோ அதை வந்து கிளியர் பண்ணிடலாம். பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒரு மணிக்கு தாங்க சதுர்த்தசி திதியானது ஆரம்பமாகுது. அதே மாதிரி பிப்ரவரி பதினாறாம் தேதி அன்னைக்கு மாலையோடைய முடிஞ்சிடுது.
ஸோ அதுக்கப்புறம் அமாவாசை திதி வந்து ஆரம்பிக்குது இல்லையா? அதனால் மகா சிவராத்திரி வழிபாடு அப்படிங்கிறது இரவு முழுவதும் கண் விழித்து செய்யப்பட வேண்டியது. அப்படி பார்க்கும் பொழுது சதுர்தசி திதி இருக்கக்கூடிய நாளில் தான், அதாவது மாலையில் துவங்கி இரவு முழுவதும் நான்கு காலங்கள் பிரித்து சிவ வழிபாடு வந்து செய்வாங்க. அப்படி பார்த்தோன்னா பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு தான் முழுமையாக வந்து சதுர்தசி திதியானது இருக்குது. ஸோ அன்னைக்கு தான் வந்து சாயந்தரமே வந்து சதுர்தசி திதியானது துவங்குது. பிப்ரவரி பதினாறாம் தேதி மாலை ஆறு மணி முப்பது மணிக்கு முன்னாடியே வந்து இந்த திதி நிறைவடையுது. அப்படிங்கிறதுனால பதினஞ்சாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் கோவிலுக்கு போயோ அல்லது வீட்டில் இருந்தோ விரதத்தை வந்து தொடங்கிக்கலாம். இப்படி விரதம் இருந்து சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் வழிபாடு செய்தீங்க, சிவனை வேண்டி விரதம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நடக்கும்னு சொல்லுவாங்க. துன்பங்கள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. சிவபெருமானுடைய பரிபூர்ணமான அருளை பெறுவதற்கு முக்கியமான ஏற்ற நாள்னா மகா சிவராத்திரி தாங்க. அதுவும் மகா சிவராத்திரி அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நினைத்த காரியங்கள் அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் காலத்தினுடைய கடவுளாக இருக்கக்கூடியவர். அதனால் சிவ வழிபாடு செய்யறதுக்குன்னு நேர காலம் எல்லாம் பார்க்க வேண்டியது கிடையவே கிடையாதுங்க. ராகு காலம், யமகண்டம் இப்படி எந்த ஒரு கெட்ட நேரமாக இருந்தாலும் சரி பாதிப்பு அப்படின்றது கிடையவே கிடையாது. சிவ வழிபாட்டில் எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த நாளில் கண் விழித்து எப்போ வேணாலும் பூஜை செய்யலாம். அதாவது நான்கு கால பூஜைகள் செய்து விரதம் இருப்பது நம்ம செய்த பாவங்களை எல்லாம் போக்கி நமக்கு செல்வம், ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் எல்லாத்தையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். தொடர்ந்து நீங்கள் இருபத்தி நான்கு ஆண்டுகள் இந்த விரதத்தை இருந்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு தலைமுறையினருக்குமே முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. ஸோ மகா சிவராத்திரியில் நீங்கள் விரதம் இருந்திருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, தொழில் நல்லா நடக்காதவங்க, உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்காமல் இருக்கோ அதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு எம்பெருமான் ஈசனை இந்த நாளில் வேண்டி விரதம் இருந்து வழிபாடுகள் செய்யுங்க. கண்டிப்பாக அடுத்த வருடம் சிவராத்திரிக்குள்ளே இது எல்லாமே வந்து பலிதமாகும். நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க மறக்காமல் வீடியோக்குள்ளே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த அற்புதமான மந்திரத்தை பதிவு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றம் நடக்கும். இந்த சிவராத்திரியை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க என்ன மாதிரியான மாற்றங்கள் மேசராசினியர்களுக்கு இருக்குது அப்படின்றதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிப்ரவரி மாதத்தினுடைய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூணாம் தேதி அன்னைக்கு கும்பத்தில் சூரிய பகவான் நுழையிறாரு. அதாவது மாசி மாதத்தினுடைய தொடக்கம் இருக்குது. அதை தொடர்ந்து பிப்ரவரி இருபத்தி மூணு செவ்வாய் கிரகம் கும்பராசிக்கு வந்து போகிறாரு. பிப்ரவரி இருபத்தி ஆறு அன்னைக்கு புதன் பகவான் கும்பராசியில் வக்ர பயிற்சியை வந்து எடுக்கிறாருங்க. இதுதான் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள். முக்கியமாக சொல்லப்போனால் கும்பராசியில் புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய், சந்திரன் அப்படின்னு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கையானது நடக்க போகுது. ஸோ இதனுடைய அடிப்படையில் மேசராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றம் நடக்க போகுதுன்னே சொல்லணும். ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய குடும்பத்தாரோட நீங்கள் எங்கேயாவது ஒரு சில பயணங்கள் போயிட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
நிறைய பொழுதுபோக்கை வந்து அனுபவிப்பீங்க. உங்களுடைய குடும்பத்தோட தரமான ஒரு நேரத்தை வந்து செலவீடு செய்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது உங்களுக்கு மதம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வமும் இப்போ வந்து அதிகமாக இருக்குங்க. இதெல்லாமே உங்களுடைய சுய பரிசோதனைக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஏதாவது பற்றி நீங்கள் சிந்தித்துக்கிட்டு மன சோர்வடைஞ்சிடுவீங்க ஒரு சில நேரத்தில். இதனால் அப்பப்போ மன அழுத்தமானது அதிகரிக்கலாம். குடும்ப கவலைகள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து போகும். ஸோ எது எதுவாக இருந்தாலும் கவனமாக இருக்கிறது அவசியமானதுங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு சாதாரணமாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய கல்வியில் நீங்கள் வெற்றிகளை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தொடர்ந்து வந்து முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்கிறதே கிடையாது. ஸோ மேசராசிக்காரர்களுக்கு வாய்ப்புகள் அப்படின்றது எப்போல்லாம் கிடைக்குதோ அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அந்த வாய்ப்புகள் தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு மாதமுமே கிரகநிலைகளுடைய நிலைகள் அப்படின்றது மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதை பொறுத்து பலன்களும் பார்த்திங்கன்னா மாறுபட்டுட்டே தாங்க இருக்கும். அந்த வரிசையில் நம்ம மேசராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதத்தினுடைய தொடக்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிலை இல்லாமல் தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய கடினமான உழைப்பும் முயற்சியும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சின்ன சின்ன நல்ல விஷயங்களும் வந்து நடக்குங்க. அதாவது மாதத்தினுடைய தொடக்கம் எப்படி இருக்கோ ரெண்டாவது வாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் இந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்கள் நல்லபடி நடக்கும். புத்திசாலித்தனம், விவேகம், இதன் மூலமாக உங்களுடைய தொழில் மற்றும் வணிகத்தில் நீங்கள் நினைச்ச வெற்றியை கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். அதே போல் திட்டமிட்ட பணிகளை உங்களால் சரியான நேரத்தில் முடிக்க முடியும். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்யக்கூடிய பிளான் படி கண்டிப்பாக வந்து செய்யலாம். அதே மாதத்தினுடைய நடுப்பகுதி போக போக பார்த்தீங்கன்னா பணியிடத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுடைய வேலைகளை வந்து பாராட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி வேலையில் சுத்தம் உங்கள்கிட்ட இருக்கும். முக்கியமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் நிறைய விஷயங்கள் வெற்றிகரமாக நடக்கும். மாதத்தினுடைய பிற்பாதியில் நிதிநிலை நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் முதல்ல கஷ்டப்படுறோமே அப்படின்னு கவலைப்படாமல் தொடர்ந்து அந்த கடினமான முயற்சிகளை வந்து கொடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அதற்கான பலன்களை நீங்கள் இறுதியில் வந்து பார்க்கலாம். காதல் உறவுகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதாரணமாக தான் இருக்கும். இதே புதுசாக திருமணம் ஆகியிருக்கக்கூடிய மேசராசி தம்பதிகளாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக புத்திர பாக்கியத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியம் அப்படின்னு எடுக்கும்பொழுது கண்டிப்பாக மேசராசிக்காரங்க கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா ஏழரை சனியினுடைய ஆரம்பம் உங்களுக்கு வந்து நடந்துட்டு இருக்குது. ஸோ சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் ஒரு சில குறைபாடுகளை கொடுப்பாரு. குறிப்பாக கல்லீரல், நுரையீரல் இது சம்மந்தமான பிரச்சனைகளானது ஏற்படலாம். அதனால் பார்த்து கவனமாக இருங்க.
தீய பழக்கங்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா இதனாலேயே உங்களுக்கு சீக்கிரமாக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுடலாம். பார்த்து கவனமாக இருக்கணும். ஏன்னா எல்லாத்த விட ரொம்ப முக்கியமானது அப்படின்னா ஆரோக்கியம்தான். ஆரோக்கியத்தில் நம்ம எந்த அளவுக்கு கவனம் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற்றங்கள் இருக்கும். ஸோ நாம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நமக்கு நடக்கக்கூடிய நல்லதும் சரி கெட்டதும் சரி எல்லாத்தையுமே வந்து சரியாக பார்த்துக்க முடியும். இந்த காலகட்டங்களில் மேசராசி நேயர்களுக்கு சிவராத்திரிக்கு அப்புறமா எப்படி இருக்குன்றதை தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த நாளில் உங்களுக்கு இன்னும் நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சிவராத்திரியில் நீங்களும் விரதம் இருங்க. சிவபெருமானை எண்ணி நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் அப்படியே பலிதமாகும். அதனால் உங்களுடைய விருப்பங்கள் என்னவாக இருக்கோ, உங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஆசை நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது என்ன அப்படின்றதெல்லாம் சிவபெருமான்கிட்ட மனசார வந்து பிரார்த்தனை செய்யுங்க. நிச்சயம் நடத்தி கொடுப்பாரு. எம்பெருமான் ஈசனுடைய உதவியோட வரக்கூடிய நாட்கள் எல்லாம் உங்களுக்கு அற்புதமாக வந்து அமையும். நம்பிக்கையோடு வந்து இருங்க. இந்த பதிவில் நிறைய தகவல்களை மேசராசி என்பர்களாகிய நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவும் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். ஸோ சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் எல்லோரும் வழிபாடுகள் செய்கிறதுனால எம்பெருமான் ஈசனுடைய அருளை பரிபூர்ணமாக வந்து பெற முடியும். அற்புதமான இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படி மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த வருடம் வரைக்கும் காத்திருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்து கவனமாக இருங்க. இந்த வீடியோ பதிவில் நிறைய தகவல்களை பார்த்தீங்க இல்லையா? இது மாதிரி இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.